தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்செந்தூர் கடற்கரையில் தினமும் 3000 ரூபாய் சம்பாதிக்கும் பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருச்செந்தூர் இது தொழிலாளர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஊராகும். இந்த ஊரில் முருகன் கோவில் உள்ளது. எந்த தொழில் தெரியாதவர்கள் கூட திருச்செந்தூர் கடற்கரையில் சுற்றித் திரிந்தால் தினந்தோறும் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம். ஒரு பெண் ஒரு குடையை வைத்துக்கொண்டு கீழே உட்கார்ந்து கொண்டு குடிநீர் பாட்டில்கள், மாங்காய், ஆப்பிள், அன்னாசி பழம் ஆகியவற்றை விற்கின்றார். காலை 6 மணிக்கெல்லாம் இங்கே வந்து குடையை வைத்து கொண்டு விற்கின்றார். இரவு 7 மணி 8 மணி வரை இந்த இடத்திலே உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு கடற்கரைக்கு சுற்றுலா வரும் பயணிகள், குளிப்பவர்கள் குடிநீர் வாங்கி குடிக்கிறார்கள், பழங்கள் சாப்பிடுகிறார்கள், ஆப்பிள் பழம் வாங்கி சாப்பிடுகிறார்கள், ஆக சிற்றுண்டிகள் வாங்கி சாப்பிடுகிறார்கள், நொறுக்கு தீனிகள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். தினந்தோறும் இந்த பெண் 3000 ரூபாய் வருமானம் ஈட்டுகிறார். கடற்கரையிலே நிலக்கடலை, வேர்க்கடலை, பொரி ஆகியவை விற்கிறார்கள். சிறுவர்கள் ஸ்நாக்ஸ் பாட்டில்கள் விற்கிறார்கள். ஆக தினந்தோறும் இந்த பெண் 3000 ரூபாய் சம்பாதிக்கிறார். தொழில் தெரியாதவர்கள் கூட திருச்செந்தூருக்கு கடற்கரைக்கு சென்று ஏதாவது ஒரு சிறிய வியாபாரம் செய்து பிழைத்து கொள்ளலாம்.